மின் கொலையோடு தொடர்புடைய கேள்வியே அது கடந்த காலங்களில் தெரிவிக்கப்பட்ட பல கருத்துக்கள் தொடர்பில் நாங்க கருத்து தெரிவிக்கப் போவதில்லை அது தொடர்பில் பகுப்பாய்வு செய்வதற்கு செல்லும் பட்சத்தில்

அனைத்துக்கு முன்பாக உங்களது சொல்லை மீளப்பெற்று கொள்கைகளா என்பதை கூறுங்கள் இருபத்தி ஏழு கீழ் இரண்டுக்கு அமையவே நீங்கள் கேள்வியை தொடுக்க வேண்டும் அந்த கேள்விக்கு பதிலளிக்க அமைச்சர் தயாராக இருக்கின்றார் அந்த சந்தர்ப்பத்தை தவறாக பயன்படுத்துகின்றீர்கள் முற்றிலும் நிலையல் கட்டளைக்கு புறம்பாக பிரதமரிடம் கேள்வியை தொடுக்கின்றீர்கள் நீங்கள் எதிர்கட்சி தலைவர் என்பதனால் நாம் அமைதியாக இருந்து கொண்டோம் சில காலம் சென்றதன் பின்னர் அதனை செய்ய வேண்டாம் என பிரதி சபாநாயகர் கூறுகின்றார் இடையில் குறுக்கிடாதீர்கள் என நீங்கள் பிரதி சபாநகருக்கு கூறுகின்றீர்கள் ஆகவே பிரதி சபாநாகரே அவரை மன்னிப்பு கேட்குமாறு கூறுமாறு தயவு செய்து கோரிக்கை விடுகின்றேன் இல்லை இல்லை அதனை நாம் கவனத்தில் பிரதி சபா நாம் இதனை உண்மையிலேயே பாரதரமாக பார்க்கின்றோம் ஒன்று அவரை மன்னிப்பு கேட்குமாறு கூறுங்கள் இல்லை என்றால் சொல்லுங்கள் பாராளுமன்றத்தில் இவ்வாறு செயற்பட நாம் எந்த விதத்திலும் அனுமதிக்க மாட்டோம் உங்களுக்கு வேண்டுமானால் கட்சிக்குள் சத்தமிடுங்கள் நான் நேற்றும் கூறினேன் இங்கு சண்டீர்களாக வேண்டாம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள் ஆகவே பிரதி சபாநகரே நாம் ஒரு விடயத்தை கூறுகின்றோம் எதிர்கட்சி தலைவர் இதற்காக மன்னிப்பு கூற வேண்டும் அல்லது அவர் கூறியதை மீளப்பெற்றுக் கொள்ள வேண்டும்

இது நான் கருத்து வெளியிடும் சந்தர்ப்பம் தயவு செய்து அமருங்கள் தயவு செய்து சபையின் மரியாதையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் படைக்கல செய்வதை அழைத்து உங்களை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டிய ஏற்படும் தயவு செய்து அமருங்கள் நீங்கள் இந்த ஆசனத்தை வெளிப்படுத்து கொண்டீர்கள் இந்த ஆசனம் வெட்கத்துக்குரியதென கூறிய நீங்கள் இதற்கு பின்னர் சபையில் இருக்க முடியாது நான் அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கவில்லை எனினும் நான் நடவடிக்கை எடுப்பேன் எதிர்க்கட்சி தலைவரே நீங்கள் கூறிய வார்த்தைக்காக நான் மிகவும் அதிர்ச்சி அடைகின்றேன் தயவு செய்து இந்த வார்த்தையை மீடப்பெற்றுக்கொள்ள முடியும் என நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் மே யு மே ப்ளீ கெஸ்யூ ஜு வித்ரா தட் யூ நாட் ஃபார் மீ ஃபார் திளீஸ் பிரதி சபாநாயகர் அவர்களே குறுக்கிடாதீர்கள் எனும் அந்த வார்த்தையை மீண்டும் நினைவூட்ட விரும்புவதனால் தயவு செய்து இடையூறு ஏற்படுத்தாதீர்கள் என்பதை கூற முயற்சிக்கிறேன் அதற்காக நான் வேறு வார்த்தையை பயன்படுத்தினேன் எனினும் அந்த ஆசனத்துக்கு இழிவை ஏற்படுத்துகின்றது என்றால் நான் அதனை மூலப்பெற்றுக் பெற்றுக்கொள்கின்றேன் எனக்கு பிரச்சனை இல்லை எனக்கு தலைக்கனமும் இல்லை தனிப்பட்ட தலைக்கனமும் இல்லை ට එෙම මහන්තත්තකමක් ෑ ෝනවෙලාට විද්‍රෝක ොනවාරි අඩුබාඩ සිද නන්ගේව විද්‍රෝකරගන්න ට .